ராஜாக்கமங்கலம் அருகே மோட்டார் சைக்கிள் மோதி மீனவர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் ராஜாக்கமங்கலம் அருகேயுள்ள ஆலங்கோட்டை பகுதியைச் சேர்ந்தவர் பால்தாசன், வயது 47. இவர் மீன்பிடி தொழில் செய்து வந்தார். சம்பவத்தன்று இவர் ராஜாக்கமங்கலம் அருகே நடந்து சென்று கொண்டிருந்த போது, அந்த வழியாக வந்த மோட்டார் சைக்கிள் ஒன்று இவர் மீது பயங்கரமாக மோதியது. இதில் தூக்கி வீசப்பட்ட அவர் படுகாயமடைந்தார். இதை பார்த்த அக்கம் பக்கத்தினர் உடனே அவரை மீட்டு அருகில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். பின்னர் அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக நாகர்கோவிலில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளித்தும் சிகிச்சை பலனின்றி பால்தாசன் பரிதாபமாக இறந்தார். தொடர்ந்து இதுகுறித்ததான புகாரின் பேரில் போலீசார் மோட்டார் சைக்கிளை ஓட்டி வந்த ஆலங்கோட்டை பகுதியைச் சேர்ந்த தனிஷ், வயது 22 என்பவர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.